வணக்கம் குட்டீஸ். நாங்கள், நானும், நாங்களும். ஃபஸ்ட் இதெல்லாம் என்னென்னு படிச்சிடலாமா? எழில் குட்டி, எழிலா, எழில் கண்ணு, எழில் தம்பி, எழில்மா, அண்ணான்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என் பெயர் எழில், இவர்கள் என்னை இப்படித்தான் அழைப்பார்கள். இவங்க பேர் எழில். இவங்க எல்லாருமே நம்ம படித்தோம் இல்லையா, அப்படித்தான் எழிலை அழைப்பாங்களா? இவர்களை பற்றி சொல்லட்டுமா? இவங்களை பற்றி தான் சொல்ல போகிறாங்க எழில். ஃபஸ்ட்டு பிக்சர் பார்க்கலாம். அம்மா எதையும் பொறுமையுடன் கேட்பார். எதையும் முதலில் அம்மாவிடம்தான் சொல்வேன். இது எழிலோட அம்மா, சரியா? இது அம்மா, எழிலோட அம்மா. அம்மா வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பாங்களாம். அதனால தான் எழில் என்ன பண்ணுவாங்களா, எதையுமே ஃபஸ்ட்டு போய் அம்மாட்ட தான் சொல்லுவாங்களா. ஓகேவா? செகண்ட் பிக்சர் பார்க்கலாம். அப்பா எனக்கு நிறைய கதைகள் சொல்வார். அவற்றில் நான் தான் கதை தலைவன். இது எழிலோட அப்பா. அப்பா வந்து மகனுக்கு நிறைய கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த கதையோட கதை தலைவன் யாரு? நம்ம எழில். தாத்தாவுடன் வெளியே செல்வது எனக்கு பிடிக்கும். இது தாத்தா. அப்போ தாத்தாவோட வெளியிலெல்லாம் போயிட்டு வர்றது நம்ம எழிலுக்கு ரொம்ப பிடிக்குமா. பாட்டி நன்றாக பாடுவார். நானும் அவரோடு சேர்ந்து பாடுவேன். இது எழிலோட பாட்டி. பாட்டி வந்து சூப்பராக பாட்டு பாடுவாங்களா. அவங்க பாட்டி பாடும்போது எழிலும் சேர்ந்து பாடுவாங்களாம். அடுத்து பார்க்கலாம். நான் செய்வதையே குட்டி தங்கையும் செய்வாள். பார்க்க சிரிப்பாக இருக்கும். இப்போ இது அண்ணன், இது தங்கச்சி இல்லையா? தங்கச்சி தான் அது. தங்கச்சி என்ன பண்ணுமா, அண்ணன் என்னென்ன செய்தோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்களா. படித்தாங்கன்னா சேர்ந்து படிப்பாங்களா. அது பார்க்க ரொம்ப சிரிப்பாக இருக்கும்னு எழில் சொல்கிறாங்க. சரியா? அண்ணன் தங்கை. அடுத்தது, உறவினர்கள் வீட்டிற்கு வந்தாலே மகிழ்ச்சி தான். அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்னு எழில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நண்பர்களுடன் கால்பந்து விளையாட பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் கால்பந்துனா என்ன குட்டீஸ், ஃபுட்பாலெல்லாம் விளையாடுறது எழிலுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இது என் செல்ல நாய்க்குட்டி, எப்போதும் என்னையே சுற்றி சுற்றி வரும். இது என்னை எப்படி அழைக்கும் தெரியுமா? லொல் லொல். இதுதான் எழிலோட செல்ல நாய்க்குட்டி. எழிலை சுற்றி சுற்றி தான் வருமா வீட்டில். இது வந்து எழிலை எப்படி அழைக்குமா? லொல் லொல்னு அழைக்குமா. ஓகே குட்டீஸ், அடுத்து பயிற்சி பார்க்கலாம். படித்து பழகுவோம். படித்து பழகலாமா? பொறுமையுடன் கேட்பார், நன்றாக பாடுவார், கதைகள் சொல்வார், விளையாட பிடிக்கும் செல்ல நாய்க்குட்டி. பொறுமையுடன் கேட்பார், நன்றாக பாடுவார், கதைகள் சொல்வார், விளையாட பிடிக்கும் செல்ல நாய்க்குட்டி. படிப்போம், சொல்லை கேட்டு எழுதுவோம். கதைகள், கதை தலைவன், நாய்க்குட்டி, உறவினர், தங்கை, நண்பர்கள், மகிழ்ச்சி, பாடல்.
கதைகள், கதைத்தலைவன், நாய்க்குட்டி, உறவினர், தங்கை, நண்பர்கள், மகிழ்ச்சி, பாடல். அடுத்து பார்க்கலாம். பொருத்தமான குறியிடுவேன். பொருத்தமான குறியிடுவேன். ஓகேவா? சரின்னா டிக் பண்ணணும், தவறுனா என்ன பண்ணணும்? கிராஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பார்த்துடலாமா? எழில் எதையும் தன் நண்பர்களிடம்தான் முதலில் கூறுவான். ரைட்டா குட்டி? எழில் எதையும் தன் நண்பர்களிடம்தான் முதலில் கூறுவான். தப்பு தானே? யார்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க? அவங்க அம்மா கிட்ட. இப்போ இதோட ஆன்சர் என்ன? ராங், தப்பு. கிராஸ் பண்ணிடலாமா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். 2, எழில் வீட்டில் நாய்க்குட்டி இருக்கிறது. உண்மைதானே? எழில் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி இருக்குது. அந்த நாய் என்ன பண்ணும்? எழிலை சுற்றி சுற்றி வரும். தேர்ட் ஒன் பார்க்கலாம். எழிலுக்கு கால்பந்து விளையாட தெரியும். எழிலுக்கு கால்பந்தை விளையாட பிடிக்கும். நம்ம பார்த்தோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் கால்பந்து விளையாடுவான். ஸோ டிக் பண்ணிடலாம். அது 4, எழில் தாத்தாவுடன் சேர்ந்து பாடுவான். எழில் யார் கூட சேர்ந்து பாடுவான்? பாட்டி கூட தானே, தாத்தா கூட கிடையாதுல்ல. அப்போ இது தப்பு. தாத்தா கூட என்ன பண்ணுவாங்க? தாத்தா கூட வெளியே செல்லுவாங்க இல்லையா? 5, வீட்டிற்கு உறவினர்கள் வந்தால் எழில் மகிழ்ச்சி அடைவான். உண்மை தானே? ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்தால் மகிழ்ச்சின்னு சொன்னாங்க. ஸோ இதை நம்ம டிக் பண்ணிடலாம். படிக்கலாமா? எழில் எதையும் தன் நண்பர்களிடம்தான் முதலில் சொல்வார். தப்பு. எழில் வீட்டில் நாய்க்குட்டி இருக்கிறது. ரைட்டு. எழிலுக்கு கால்பந்து விளையாட தெரியும். ரைட்டு. எழில் தாத்தாவுடன் சேர்ந்து பாடுவான். தப்பு. வீட்டிற்கு உறவினர்கள் வந்தால் எழில் மகிழ்ச்சி அடைவான். கரெக்ட் இல்லையா? அது பொறுத்துவேன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், எழிலின் அம்மா, எழிலின் அப்பா, எழிலின் தாத்தா, எழிலின் பாட்டி, எழிலின் தங்கை. இந்த பக்கம் வெளியில் அழைத்து செல்வார், நன்றாக பாடுவார், கதைகள் கூறுவார், எழிலை போலவே செய்து காட்டுவாள், எதையும் பொறுமையாக கேட்பார். நம்ம பார்த்துடலாமா குட்டீஸ்? வெளியில் அழைத்து செல்வார், அது யாரு? தாத்தா தானே. அப்போ எழிலின் தாத்தா வெளியில் அழைத்து செல்வார், மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது நன்றாக பாடுவார், அது பாட்டி தானே குட்டீஸ்? எழிலின் பாட்டி. கதைகள் கூறுவார், அது யார்? அப்பா தானே. அப்பா கதையில யார் தலைவர்? கதை தலைவர் நம்ம எழில். அடுத்தது எழிலை போலவே செய்து காட்டுவாள், அது யார்? எழிலின் தங்கை இல்லையா? எதையும் பொறுமையாக கேட்பார், யாரு குட்டீஸ்? அம்மா தானே. அம்மா தான் எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்போம். இப்போ சேர்த்து படிச்சிடலாமா? எழிலின் அம்மா எதையும் பொறுமையாக கேட்பார், எழிலின் அப்பா கதைகள் கூறுவார், எழிலின் தாத்தா வெளியில் அழைத்து செல்வார், எழிலின் பாட்டி நன்றாக பாடுவார், எழிலின் தங்கை எழிலை போலவே செய்து காட்டுவார். விடை எழுதுவேன். ஃபஸ்ட்டு வாய்மொழியாக விடை தருவேன், அது பார்த்துலாம். 1, எழிலை பற்றி உனக்கு தெரிந்ததை கூறுக. நமக்கு என்ன தெரியும்? எழில் வந்து அவங்க அம்மாட்ட வந்து கிளாஸில் நடக்கிறத, வெளியில் நடக்கிற எல்லாமே ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து பொறுமைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தாத்தா கூட எல்லாம் வெளில போவாங்க. அப்பா கிட்ட கதை நிறைய கேட்பாங்க. அப்பா கதையில் ஹீரோ நம்ம எழில் தான். பாட்டி பாடுவாங்க. பாட்டி கூட எல்லாம் எழில் சந்தோஷமாக பாட்டு பாடுவான். அதுக்கப்புறம் நல்லா தங்கச்சி கூட எல்லாம் விளையாடுவான் இல்லையா? தங்கச்சி என்னென்ன பண்ணும், அண்ணன் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணுறது எழிலுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் சிரிப்பான். அப்புறம் உறவினர்கள்லாம் வீட்டுக்கு வரும்போது எழில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் விளையாடுறது எழிலுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் எழிலுக்கு நாய் ரொம்ப பிடிக்கும். அது எழிலை வந்து சுற்றி சுற்றி வரும். அதில் அது வந்து எழிலை எப்படி கூப்பிடுமா? லொல்லொன்னு கூப்பிடுமா இல்லையா? அடுத்தது விடை எழுதுவேன் பார்க்கலாம். எழிலை எவ்வாறெல்லாம் அழைக்கிறார்கள் நம்ம பார்த்தோம். அதுக்கான ஆன்சர் குட்டீஸ், அண்ணா ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், எழில் குட்டி, எழிலா, எழில் கண்ணு, எழில் தம்பி, எழில்மா. இதெல்லாம் தான் நம்ம எழுதுகிற ஆன்சரா பாயிண்ட் பாயிண்டாக. எப்படி எழுதணும்? ஒரு டாட் போட்டுட்டு அண்ணா அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் டாட் போட்டுட்டு எழில் குட்டின்னு எழுதணும். அது மாதிரி எழுதுறீங்களா? அண்ணா, எழில் குட்டி, எழிலா, எழில் கண்ணு, எழில் தம்பி, எழில்மா. செகண்ட் ஒன், எழில் யாருடன் சேர்ந்து பாடல்கள் பாடுவான்? ஆன்சர் என்ன குட்டீஸ்? பாட்டி இல்லையா? இப்போ நம்ம எப்படி எழுதணும்? பாட்டியுடன், சரியா? அப்போ எழில் பாட்டியுடன் சேர்ந்து பாடல்கள் பாடுவான். இந்த கொஸ்டின் மார்க் இருக்கக்கூடாது. ஓகேவா? அடுத்து இவர்களை இப்படி அழைத்தால், இது என்ன குட்டீஸ்? ஒரு காகம் இருக்கு. காகத்துக்கு பிடிக்காது, பிடிக்கும். அதாவது காகம் இருக்கு இல்லையா, அதை போய் நம்ம வாயாடின்னு சொன்னா அதுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. ஒற்றுமைக்காரின்னு சொன்னா அதுக்கு பிடிக்கும். அடுத்தது யானை. யானைக்கு வந்து முரடான்னு கூப்பிட்டா, முரடா அப்படின்னு கூப்பிட்டா பிடிக்காது. வலிமைக்காரா அப்படின்னு கூப்பிட்டா பிடிக்கும். பூனைக்கு அழுமூஞ்சின்னு கூப்பிட்டா பிடிக்காது. பட்டுக்குட்டி அப்படின்னு கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஆந்தையை வந்து முட்டைக்கண்ணா முட்டைக்கண்ணா அப்படின்னு கூப்பிட்டா பிடிக்காது. அழகு கண்ணான்னா பிடிக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாமா? காகத்துக்கு வாயாடின்னு கூப்பிட்டா பிடிக்காது. என்ன பிடிக்கும்? ஒற்றுமைக்காரின்னு கூப்பிடணும். யானைக்கு முரடான்னு கூப்பிட்டா பிடிக்காது. வலிமைக்காரான்னு கூப்பிட்டா பிடிக்கும். பூனைக்கு அழுமூஞ்சின்னா பிடிக்காது. பட்டுக்குட்டின்னா பிடிக்கும். ஆந்தைக்கு முட்டைக்கண்ணா அப்படின்னா பிடிக்காது. அழகு கண்ணா அப்படின்னா பிடிக்கும். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? பிறரை கேலி செய்யும் வகையில் அழைப்பது சரியா? கலந்துரையாடுக. உன்னை எப்படியெல்லாம் அழைப்பார்கள்? பிறரை கேலி செய்யும் வகையில் அழைப்பது சரியான்னு கேட்டிருக்காங்க. தப்பு இல்லையா குட்டீஸ்? பார்த்தீங்களா? கேலி செய்கிற மாதிரி அழைத்து அவங்களுக்கெல்லாம் பிடிக்குதா பாருங்க. சோகமாக இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க, சண்டைக்கு கூட வருவாங்க. ஸோ நம்ம வந்து எப்போவுமே அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் அழைக்கணும். ஓகேவா? உன்னை எப்படியெல்லாம் அழைப்பார்கள்? உங்களை எப்படியெல்லாம் அழைப்பாங்க குட்டீஸ்?
நெக்ஸ்ட் பார்க்கலாம். என்னை பற்றி. இங்கே எழிலை பற்றி கொடுத்துருக்காங்க. என் பெயர் ஆ கா எழில். என் அம்மா பெயர் கவியரசி. என் அப்பா பெயர் அமுதன். எனது ஊர் கோவூர். அலைபேசின்னு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உங்கள் ஃபோட்டோ ஒன்று இங்கே ஒட்டணும். ஓகேவா? பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட பெயர், அம்மாவின் பெயர், அப்பாவின் பெயர், ஊர், தொலைபேசி, சரியா, எல்லாமே எடுத்து எழுதணும். அடுத்தது நிரப்புவேன், கூடுதல் கட்டங்களுக்கு கிராஸ் குறியிடுவேன். இங்கே வாத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வா இ து வாத்து இல்லையா? மீதி இருக்க கட்டத்தை கிராஸ் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்க, மைனா எழுதிடலாமா? இங்கே எழுதிட்ட குட்டீஸ் எக்ஸ்ட்ரா எத்தனை கட்டம் இருக்குது? 2 கட்டம் இருக்குது. அது ரெண்டையும் நம்ம கிராஸ் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, ஆந்தை எழுதிடலாமா? நான் எழுதிட்டேன், நீங்கள் எழுதிட்டீங்களா? மீதி இருக்க கட்டத்தை என்ன பண்ணணும்? கிராஸ் பண்ணணும். இப்போ அடுத்து என்ன எழுதணும்? கோழி எழுதுங்க பார்ப்போம். நான் எழுதிட்ட குட்டீஸ், நீங்கள் எழுதிட்டீங்களா? மீதி எத்தனை கட்டம் இருக்குது? 2 இருக்குது இல்லையா? ரெண்டையும் கிராஸ் பண்ணிடலாமா? ஓகே. அடுத்து பாருங்க, சேவல். சேவல் எழுதிடலாமா? சே வா இல். மீதி எத்தனை கட்டம் இருக்குது? ஒன்றே ஒன்று. அதை நம்ம கிராஸ் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, கொக்கு எழுதிடலாமா? கோ இக் கு கொக்கு. ஒரு கட்டத்தை நம்ம கிராஸ் பண்ணிடலாம். ஓகேவா? படிக்கலாமா? வாத்து, மைனா, ஆந்தை, கோழி, சேவல், கொக்கு. உறவு முறையை அறிந்து அழைப்பேன். உறவு முறையை அறிந்து அழைப்பேன். எழுதிடலாமா? அம்மாவின் அக்கா பெரியம்மான்னு கொடுத்துருக்காங்க. அம்மாவின் தங்கை சின்னம்மா, சின்னம்மா சித்தி அப்படின்னு அழைப்பாங்க. ஓகேவா? அப்பாவின் தம்பி, அப்பாவின் அண்ணன் எழுதிடலாமா? அப்பாவின் தம்பி சித்தப்பா, அப்பாவின் அண்ணன் பெரியப்பா. அடுத்து அம்மாவோட அண்ணன் தம்பியை பற்றி கேட்டிருக்காங்க. அம்மாவின் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே நம்ம மாமான்னு தான் கூப்பிடுவோம். அம்மாவுக்கு அண்ணன் இருந்துச்சுன்னா பெரிய மாமான்னு சொல்லலாம். அம்மாவின் தம்பி இருந்துச்சு சின்ன மாமான்னு சொல்லலாம். அம்மாவுக்கு அண்ணனும் தம்பி ரெண்டு பேருமே இருந்தாங்கன்னா பெரிய மாமா சின்ன மாமா சொல்லலாம். அம்மாவுக்கு அண்ணனோ தம்பியோ ஒரு ஆள் மட்டும்தான் இருந்தாங்கன்னா நம்ம பொதுவாக மாமாவே சொல்லலாம். ஸோ எழுதிடலாமா? அம்மாவின் அண்ணன் பெரிய மாமா, அம்மாவின் தம்பி சின்ன மாமா. ஓகேவா? அடுத்து அப்பாவின் அக்கா, அப்பாவின் தங்கை ரெண்டுமே அத்தை தான் இல்லையா? பெரியத்தை சின்னத்தைன்னு எழுதிடலாம். ரெண்டு பேர் இருந்தால் பெரிய அத்தை சின்னத்தைன்னு சொல்லலாம். இல்லை அப்பாவுக்கு ஒரு அத்தை மட்டும் தான் இருந்தால் பொதுவாக நம்ம அத்தைன்னே சொல்லிடலாம். இப்போ நம்ம பெரிய அத்தை சின்னத்தைன்னு எழுதிடலாமா? பாருங்க குட்டீஸ், அப்பாவின் அக்கா பெரிய அத்தைன்னு எழுதியிருக்கேன், அப்பாவின் தங்கை சின்ன அத்தைன்னு எழுதியிருக்கேன். ஓகேவா? ஓகே குட்டீஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.